வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, கர்நாடகாவில் தட்சிண கன்னடா அப்படிங்கிற மாவட்டத்தில் தர்மஸ்தலா கோவில் அப்படிங்கிற கோவில் இருக்குல்ல, மஞ்சுநாதா டெம்பிள். அந்த டெம்பிள் விவகாரத்தில் ஒரு அதிரடியான திருப்பங்க. இதுக்கு முன்பாக என்ன தெரியுமா ஒரு ஸ்டோரி சொல்லப்பட்டுச்சு. அந்த கோவிலில் பணிபுரிந்த நிர்வாகி அப்படிங்கிற ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போய் இது மாதிரி சில வருடங்களுக்கு முன்பாக இருந்து அந்த கோவிலில் பல இல்லீகலான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, பெண்கள் பல பெண்கள் நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்க. கோவில் நிலத்தில் ஆற்றங்கரை ஓரத்துல எல்லாம் பல பெண்கள் புதைக்கப்பட்டிருக்காங்க. நானே சில பெண்களை வந்து புதைச்சிருக்கேன், அவங்க கொடுக்கக்கூடிய மிரட்டல் அவங்களுடைய அழுத்தத்திற்கு அடிபணிந்து நானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நீதிமன்றத்தில் போய் இதை சொல்கிறாரு. கையில் சில எலும்பு கூடு, மண்டை ஓடு இதெல்லாம் வச்சு பாருங்க, நான் புதைச்ச இடத்துல இருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகிட்ட காட்டுறாரு. இதை காட்டினோடனே நீதிபதி ஷாக் ஆயிடுறாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படிங்கிற ஒரு டீம் போடப்படுது. இது குறித்து விசாரிப்பதற்காக எஸ்ஐடி வந்து போடப்படுது. எஸ்ஐடி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கத்து எஸ்ஐடி விசாரிக்க, இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்க்காமையே சில பேர் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபேக்காக பரப்பி விடுறது. அதில் இந்த நக்கீரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவர் இந்த இன்சிடென்ட்லாம் நடந்த காலகட்டத்தில் அண்ணாமலை அந்த மாவட்டத்துடைய எஸ்பியாக இருந்தார், தட்சிண கன்னடாவுடைய எஸ்பியாக இருந்தார், காவல்துறை பொறுப்பில் இருந்தார். அண்ணாமலைக்கு தெரியாமையா இதெல்லாம் நடந்திருக்கும்? அண்ணாமலைக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து அந்த காவல்துறை பணியை விட்டுட்டு பாலிடிக்ஸ்குள்ளே வந்தார். இதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நக்கீரன் பிரகாஷ் அப்படிங்கிறவர் அடிச்சு விட்டார். அப்போ கூட நம்ம சொல்லியிருந்தோம், தட்சிண கன்னடா அப்படிங்கிற மாவட்டத்துடைய எஸ்பியாக அண்ணாமலை எப்போ வேலை பார்த்தாரு? அண்ணாமலை உடுப்பி சிக்மங்களூர் மாவட்டத்துடைய எஸ்பியாக தான் அவருடைய கெரியரில் வேலை பார்த்துருக்காரு. தட்சிண கன்னடாவுக்கும் உடுப்பிக்கும் சம்மந்தமே இல்லை. உடுப்பியுடைய எஸ்பி சிக்மங்களூர் எஸ்பி அண்ணாமலை, தட்சிண கன்னடாவுடைய எஸ்பி கிடையாது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன தெரியுமா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. போய் சொன்னார்ல, நீதிபதி கிட்ட சொன்னார்ல, பாருங்க மண்டை ஓடு, பாருங்க எலும்பு, புதைக்கப்பட்ட பெண்களுடைய எலும்பு இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல. ஒரு பக்கத்து டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மண்டை ஓடு, எலும்பு இதெல்லாம் வந்து சோதனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து அந்த ஆள்கிட்ட விசாரணை செய்யும் போது பதிமூணு இடங்களை காட்டுறாரு. பதிமூணு இடங்களில் பெண்கள் புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐடி கிட்ட காட்டுறாரு. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன பண்ணுறாங்க, அவர் காட்டின பதிமூணு இடங்களில் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்டி பார்த்தா ஒரு இடத்துல கூட எலும்பு கூடு எலும்பெல்லாம் வந்து கைப்பற்றப்படலை.
ஒரு இடத்துல கூட இது மாதிரியான எதையுமே ட்ரேஸ் பண்ணலை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு, கிடைக்கல. அப்போ அந்த ஆள் சொன்னது பொய் அப்படிங்கிறது உறுதியாகுது. என்ன, நீங்கள் தான் பதிமூணு இடத்த காட்டினீங்க, நாங்கள் தோண்டி பார்த்தா ஒரு இடத்துல கூட இது மாதிரியெல்லாம் இல்லையே, அப்போ திட்டமிட்டே பொய் சொல்லியிருக்கீங்க. அந்த தர்மஸ்தலா மஞ்சுநாதா டெம்பிளுக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில் வேணும்னே அந்த கோவிலை வந்து டீஃபேம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி பொய் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிடுக்கு பிடி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு. அப்போ தான் அந்த ஆள் சொல்கிறாரு, என்னன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு கும்பல் வந்து என்னை வந்து சந்திச்சாங்க. அந்த கும்பல் தான் என்னை இது மாதிரி சொல்ல சொல்லி நெருக்கடி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டை ஓடு, எலும்புக்கூடு இதெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது மாதிரி போய் சொல்லு, நீதிபதி கிட்ட போய் சொல்லு, இதை காட்டு அப்படின்னு சொன்னது அந்த கும்பல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காராம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கிட்ட அந்த நபர். அது எந்த கும்பல், யாரு அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் வந்து வெளிவரலை. அது மட்டும் இல்லாமல் அந்த கையில் வச்சிருந்த எலும்புக்கூடு, மண்டை ஓடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார், அந்த தர்மஸ்தலா கோவில் நிர்வாகிகள் சில பேர் வந்து பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்து புதைச்சிருக்காங்க. அதில் புதைக்கப்பட்ட சில ஒரு பெண்ணுடைய இதுதான் இது, எலும்புக்கூடு தான் இது, மண்டை ஓடு தான் இது அப்படின்னு தான் காமிச்சிருக்காரு. ஆனால் அந்த மண்டை ஓட சோதனை செய்து பார்க்கும்போது அது பெண்ணுடைய மண்டை ஓடு கிடையாது, அது ஒரு ஆணுடைய மண்டை ஓடு அப்படிங்கிறது சோதனையில் தெரிய வருது. அப்போ சொன்னது எல்லாமே பொய். அப்போது நீதிபதி கிட்ட இதெல்லாம் சொன்னது ஒரு அம்பு தான். ஆனால் அம்பை எய்தவர்கள் எங்கேயோ இருக்காங்க, அந்த கும்பல் எங்கேயோ இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கேஸில் சஸ்பென்ஸ் நீடிக்குது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு தொடர்ந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. உன்னையே இப்படி சொல்ல சொல்லி அனுப்புன அந்த கும்பல் யார், எப்படி இருந்தாங்க, எப்படி உனக்கிட்ட இதெல்லாம் கன்வே பண்ணாங்க, மண்டை ஓடெல்லாம் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு. இதில் மிகப்பெரிய இன்னொரு ஒரு டிபேட் என்ன தெரியுமா, கர்நாடகாவை சேர்ந்த ஜனார்தன் ரெட்டி அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, அவர் என்ன சொல்லியிருக்காரு, சசிகாந்த் செ செந்தில் இருக்கார்ல, யார் சசிகாந்த் செந்தில்? சவுக்கு சங்கருடைய மச்சான், அதாவது காங்கிரஸுடைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், திருவள்ளூர் எம்பின்னு நினைக்கிறேன். சசிகாந்த் செந்தில் தான் இது மாதிரி அந்த மஞ்சுநாதா டெம்பிளுக்கு, தர்மஸ்தலா டெம்பிளுக்கு டீஃபேமை உருவாக்குறதுக்காக, பேரை கெடுக்கிறதுக்காக இது மாதிரி மாஸ்டர் மைண்டு அந்த இவர் தான் சசிகாந்த் செந்தில் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் ரிசைன் பண்ணுறதுக்கு முன்பாக தட்சிண கன்னடாவுடைய டிசியாக தான் இருந்தார் சசிகாந்த் செந்தில், டெபுட்டி கலெக்டராக இருந்தார் சசிகாந்த் செந்தில். அதனால் அவர் தான் இப்படி இந்த டெம்பிளுடைய புகழை கெடுப்பதற்கு போட்ட இந்த பிளான்ல மாஸ்டர் மைண்டாக இருக்கலாம் அப்படின்னு ஜனார்தன் ரெட்டி அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது சசிகாந்த் செந்தில் தரப்புக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கேஸ் எந்த டைரக்ஷனில் நகரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்குள்ள இவர் இந்த நக்கீரன் பிரகாசெல்லாம் அண்ணாமலை தான் எஸ்பியா இருந்தார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.